இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அரபிக்கடல் பகுதியில் ஈரான் நாட்டு கொடியுடன் மீன்பிடி கப்பல் சென்றது. அந்த கப்பலை கடற்கொள்ளையர்கள் கடத்த முயற்சி செய்தனர். கப்பலில் இருந்த மீனவர்கள் அவசர கால சிக்னல் கொடுத்தனர். அருகில் இருந்த இந்திய கடற்படையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்திய கடற்படையினர் 2 கப்பல்களில் அவர்களை காப்பாற்றும் முயற்சியில் களமிறங்கினர். சுமார் 12 மணி நேரத்திற்கு பிறகு கடற்கொள்ளையர்கள் சரணடைந்தனர். கப்பலில் இருந்த மீனவர்கள் 23 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். அனைவரும் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்தது. ஏற்கனவே கடந்த மார்ச் 28 ஈரான் நாட்டைச் சேர்ந்த AlKambar 786 என்ற மீன்பிடி கப்பலை கடற்கொள்ளையர்கள் கடத்தினர். தகவல் கிடைத்தவுடன் அதிரடி நடவடிக்கை எடுத்து 23 பேரை பத்திரமாக மீட்டது இந்திய கடற்படை. அரபிக்கடல் பகுதியில் நடக்கும் கடற்கொள்ளை சம்பவங்களை முறியடிக்கும் சக்தியாக இந்திய கடற்படை மாறியுள்ளது.